அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். பிரதர் மெண்டோர் ஐஏஎஸ் அகாடமி சார்பாக சங்கர நாராயணன். இந்த வீடியோவுடைய சாராம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரதர் மெண்டோர் ஐஏஎஸ் அகாடமியில் நவம்பர் நவம்பர் வரக்கூடிய November two thousand twenty five okay so Tamil ஆப்ஷனல்ஸோடைய test batch அப்படின்றத ஆரம்பிக்கிறோம். ஸோ தமிழ் ஆப்ஷனுடைய டெஸ்ட் பேட்ச் அப்படின்னும் பொழுது இப்போ உங்களுக்கே தெரியும், இப்போ உங்களுடைய யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸ் இல்லையா, யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸுக்கு இப்போது உங்ககிட்ட எக்ஸாக்டாக ஒரு ஏழு மாதம் கையில் இருக்குது. ஆறரை மாதம்னு சொல்லலாம், ஏழு மாதம் கையில் இருக்குது. ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மெயின்ஸ் ப்ரிப்பரேஷனுக்கு மூணு மாதம் தான் கையில் இருக்கும். சரியா? இப்போ மேலே எக்ஸாம் நடக்குது. So May two thousand twenty சிக்ஸில் எக்ஸாம் ப்ரிலிம்ஸ் நடக்கு அப்படின்னும் பொழுது அடுத்த அடுத்த மூணு மாதத்தில் உங்களுக்கு மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ அப்போ உங்களுக்கு ஜிஎஸ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு டைம் இருக்காது. ஸோ அந்த டைமை தான் இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஆப்ஷனல்ஸுக்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். சரியா? I know that you have issues in time management, but அதெல்லாம் மீறி நீங்கள் ஆப்ஷனலுக்கு இப்போ ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ நம்ம தமிழ் ஆப்ஷனலில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ டோட்டலாகவே we are conducting sixteen test. So இந்த சிக்ஸ்டீன் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்னும் எயிட் டெஸ்ட் அண்ட் எயிட் டெஸ்ட்டாக பிரிக்கிறோம். So eight test for paper two, eight test for paper one. Okay, so இந்த ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் நம்மளுடைய சர்ஸ், நம்மளுடைய டீம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுடைய கொஷின்ஸுக்கு ஒரு ஓரியன்டேஷன் கொடுத்துட்டு உங்களுக்கு டெஸ்ட்டு வச்சு அதை இண்டிவிஜுவலாக வந்து பார்க்கும்பொழுது கரெக்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. டெஸ்ட்டில் இப்போ ஒவ்வொரு டெஸ்ட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா டுவெண்ட்டி கொஷின்ஸ் அப்படின்றது இருக்கும். அப்போ நீங்கள் கணக்கு பண்ணிக்கலாம். So twenty questions into sixteen அப்படின்னு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். Okay, so the fees is also nominal. So நம்ம செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னு வச்சுருக்கோம். ஓகேவா? இதை நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணியும் தருவோம் if you are if you are serious in your preparation. சரிங்களா? So we are providing a ten percentage discount. So இந்த தமிழ் ஆப்ஷனல் டெஸ்ட் பேட்சை நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. You have to call us or you have to message in our WhatsApp. So eight six one zero two four five four two three. So இந்த நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கால் பண்ணுறீங்க, மெசேஜ் பண்ணுறீங்க. ஓகே, நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் நம்மளுடைய டீம் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுவாங்க. So remind the date date is November fifth two thousand twenty five அன்னைக்கு நம்மளுடைய தமிழ் ஆப்ஷனுடைய டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. இது பிப்ரவரி மந்த் வரைக்கும் போகும். ஸோ that உங்களுக்கு ப்ரிலிம்ஸ் நீங்கள் கிளியர் பண்ணிட்ட பிறகு நீங்கள் கொடுக்கக்கூடிய டைமை இப்போ இந்த த்ரீ மந்த்ஸில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கொடுக்கலாம். தாராளமாக வந்து பார்க்கும்போது உங்களுடைய ஆப்ஷனல் ப்ரிப்பரேஷனை நீங்கள் என்ஹான்ஸ் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.